Thamizh சித்த மரபு கிபி 5-6ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த thirumoolar காலத்திலிருந்து தொடங்குவதாக அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். எனினும் இவர்கள் கிபி 11ஆம் நூற்றாண்டில் மிகுதியாக வாழ்ந்தார்கள் என்றும் கூறுகிறார்கள். சித்தர் பாடல்களில் 18 siddhar என்ற வழக்கு காணப்பட்டாலும் 60க்கும் மேற்பட்ட சித்தர்கள் வாழ்ந்ததாக கூறுகிறார்கள். சித்தி என்ற சொல் அறிவு என்று பொருள்படுகிறது. சித்தர்கள் அறிவில் சிறந்தவர்கள், சிந்தனையாளர்கள், யோகம், தவம், இறை வழிபாடு இவற்றால் ஞானம் பெற்றவர்கள். thirumoolar முதல் சிவவாக்கியார், பட்டினத்தார், பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகணி சித்தர், கடுவெளி சித்தர் போன்றோர்களின் பாடல்கள் செவ்விலக்கிய தன்மை உடையவை. சித்தர்களின் முதன்மை நோக்கம் இவ்வுலகில் பிறவி எடுத்தல் பயனாகிய இவ்வுடலை நிலைக்கச் செய்தல், அதன் மூலம் அழியாத இன்ப பெருவாழ்வாகிய முக்தி நிலையை அடைதல் என்பனவாகும். இதற்காக வாழும் வாழ்வு பற்றற்ற நிலையிலும் அரசை திறத்திலும் அமைய வேண்டும் என்பது சித்தர்களின் எண்ணம். அறச்செயல் திறத்திற்காக நிலையாமை உணர்வாகிய யாக்கை, செல்வம், இளமை, உயிர் ஆகியவற்றை உணரச் செய்தல், சிறந்த ஒழுக்கங்களை பேணுதல் ஆகியவற்றை உணர்த்துவது சித்தர்களது தலையாய நோக்கமாகும். மனிதனை தத்துவ கோணத்தில் பார்க்கும் சித்தர்கள் உலகு, உயிர், மனம் என்னும் 4 நிலைகளில் தத்துவ கருத்துக்களை புலப்படுத்தியிருக்கின்றனர். இவ்வுலகம் ஒரு வெற்றிடம். நாம் பிறப்புக்கு முன் எப்படி இருந்தோம், இறப்புக்கு பின் எப்படி இருப்போம் என்பது யாருக்கும் தெரியாது. ஜென் துறவிகளின் கூற்றுப்படி வாழ்க்கை ஒரு ராத்திரி தங்கல். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் மனித வாழ்வில் எவ்வளவு நிகழ்வுகள். இத்தகு நிலையில் சித்தர்கள் சமூகம் மரபு ரீதியாக வகுத்துள்ள ஜாதி, சமயம், பண்பாட்டு அடிப்படையிலான கருத்தியல்களை முன்வைக்கின்றனர். சாதி பேதமில்லை அகப்பை என அகப்பை சித்தர் பாடலும், பறைச்சி ஆவதேதடா பணத்தி ஆவதேதடா என சிவவாக்கியார் பாடலும் சாதிய ரீதியான கருத்தியல்களை முன்வைப்பதை அறியலாம். ஆசை கொண்டு அனுதினமும் அந்நியர் பொருளினை மோசம் செய்து அபகரிக்க முற்றிலும் அறிபவர், நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுன்று சொல்லும் மந்திரம் ஏதடா என்று சிவவாக்கியார் பாடலும், மெய்யுணர் வெய்தி தனை முதல் உணர்ந்து மெய்மைகள் விளங்குதல் வேண்டும் என்ற தடங்கன் சித்தர் பாடலும் முறையே சமய பண்பாட்டு அடிப்படையிலான கருத்தியல்களை முன்வைக்கின்றன. உணர்வு என்ற நிலையில் மனிதனை தன்னிலை உணரச் செய்வதும், சமூகம் மனிதனுக்கு விதித்துள்ள சாதிய சமய பண்பாட்டு அடிப்படையிலான மரபான நெறிமுறைகளிலிருந்து மனிதனை விடுவிப்பதும், மனிதன் தன் மெய்நிலை உணர்ந்து இறைவன் ஒருவனே என வாழ வழிவகுப்பதுமான இச்செயல்களை சித்தர்களின் மண்ணுக்கேற்ற அறிவியல் நோக்கும் செயல்பாடுகளும் எனலாம்.